அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பு காணொலியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற உள்ள சூழ்நிலையில் இலங்கை முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்கள் என்றும் இல்லாத வகையில் சூடுபிடித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தேர்தல் களத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களும் நிகழ்வுகள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இன்றைய நாளில் நேற்றைய தினத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் நாட்டின் தற்போதைய நிலைமைக்கு என்னை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுமே பொறுப்பு என ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஏனெனில் அனைத்து கட்சிகளும் மாறி மாறி அமைச்சரவையிலும் மற்றும் பல்வேறுபட்ட விடயங்களிலும் அவர்கள் அங்கம் வகித்தார்கள். இருந்த போதிலும் தான் சுயாதீனமாக திடீரென எந்த பதவி நிலையிலும் இல்லாமல் ஜனாதிபதி பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டை முன்னகர்த்துவதற்காக மிக கடுமையாக உழைத்திருப்பதாகவும் தற்போதைய நிலைக்கு தமது கட்சியை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுமே பொறுப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, ஜேவிபி கடந்த கால ஆயுத கிளர்ச்சிகளில் இருந்து விலகி இருப்பது போல் பாவனை செய்து மக்களை ஏமாற்றி வருவதாகவும் இருந்த போதிலும் அவர்களுடைய வன்முறை கலாச்சாரம் சார்ந்த விடயங்களில் மாற்றம் இல்லை என தெரிவித்திருக்கக்கூடிய அவர் நடைமுறைக்கு சாத்தியமற்ற பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை ஜேவிபி தேசிய மக்கள் கட்சி வழங்கியிருப்பது என்ற செய்தியை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இக்கட்டான நேரத்தில் நாட்டை கட்டியெழுப்பியவரிடம் ஆட்சியை கொடுக்க வேண்டுமா அல்லது வெறும் வாக்குறுதிகளை மட்டும் விட்டுக்கொண்டு நடைமுறை சாத்தியமற்ற விடயங்களை பேசிக்கொண்டிருப்பவர்களிடம் ஆட்சி ஒப்படைப்பதா என்பது குறித்து மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை ரணில் விக்ரமசிங்கே நேற்றைய தினம் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கி இருக்கக்கூடிய செவியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக தன்னுடைய கட்சியை தவிர அனைத்து கட்சிகளுமே பொறுப்பு என்று சொன்னால் ஐக்கிய தேசிய கட்சி எந்த அமைச்சரவையிலும் அங்கம் வகிக்காததைப் போலவும் ஐக்கிய தேசிய கட்சி எந்த ஆட்சியிலும் பங்களிக்காததைப் போலவும் ரணில் விக்ரமசிங்கா தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அதனுடைய அர்த்தம் எங்களுக்கு புரியவில்லை, எங்களுடைய அன்பான நேயர்களுக்கு புரிந்தால் அவர் கூறிய அர்த்தம் என்ன என்பது குறித்து நீங்கள் கமெண்ட்ஸில் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை இடுங்கள். அடுத்து தேர்தல் களத்திலே மிக கடுமையான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஒவ்வொரு கட்சியின் வேட்பாளர்களும் தாங்கள் தான் வெற்றியீட்டியவர்கள் போல கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவரும் சுயாதீனமாக முறை போட்டியிடக்கூடியவருமான ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் தான் பதவி பிரமாணம் செய்து கொள்ள நல்ல நேரம் கணிக்கப்பட்டுள்ளதாகவும் சமகால ஜனாதிபதியும் வேட்பாளருமான ரணில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பிரச்சார குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தேர்தல் வெற்றியின் பின்னர் இருபத்தி இரண்டாம் தேதி பதவி பிரமாணத்தை தான் செய்து கொள்வேன், நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு எந்தவிதமான வாய்ப்புகளும் இல்லை எனவும் சோதிடர்கள் குறிப்பாக தனது வெற்றி குறித்து ஏற்கனவே கணிப்பிட்டுள்ளதாகவும் பதவி பிரமாணம் செய்யும் நேரமாக எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை ஜோதிடர்களால் நேரம் குறிக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். அதே போல தனது பதவி பிரமாணத்திற்கு அனுராவும் பெற முடியும். அத்துடன் அனுரகுமார திசாநாயக்கா தனது பணியை தொடர்ந்து முன்னெடுக்குமாறு அவருக்கு நான் தெரிவித்திருப்பதாகவும் ரணில் தெரிவித்திருக்கின்றார். தேர்தல் இன்னும் நடைபெறவில்லை, வாக்கு சீட்டுக்கள் எண்ணப்படவில்லை, முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் அவ்வளவு உறுதியாக எங்களுடைய சோதிடர்களிடம் நான் பதவியேற்கும் நேரம் வரை நாங்கள் கேட்டு அந்த பதவி பிரமாண நிகழ்வை, ஜனாதிபதி மீண்டும் பதவியேற்கும் நிகழ்வை தயார்படுத்தும் அளவுக்கு ஒழுங்கமைத்திருக்கின்றோம் என ஜனாதிபதி கூறியதன் அர்த்தம். இவ்வாறான கருத்துக்களை மக்கள் இடம் தெரிவிப்பதனூடாக தங்களுக்கு சார்பாக மக்களை வாக்கிட செய்வதா அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா அல்லது கருத்து கணிப்புகளை மேற்கோள் காட்டி அவர் இந்த தகவலை வெளியிட்டாரா என்ற விடயங்கள் தெரியவில்லை. இருந்த போதிலும் ஜனாதிபதி இவ்வாறு ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அனுரகுமார திசாநாயக்காவும் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட விடயம் தற்போது பரபரப்பாக இருக்கின்றது. தான் ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட உடனேயே, அதாவது இருபத்தி ஓராம் திகதி, எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி தேர்தல் நடைபெறவுள்ள சூழ்நிலையில் இருபத்தி இரண்டாம் தேதி ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் உடனடியாக நாடாளுமன்றம் கலைக்கப்படும். அடுத்து நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்குரிய ஒழுங்கமைப்புகள் செய்யப்படும். அதுவரை ஜனாதிபதி ஆட்சியின் கீழ் நாடு இருக்கும் என்ற வகையில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். எனவே ஒருபுறம் ரணிலினுடைய செய்தி, மறுபுறம் அனுரகுமார திசாநாயக்காவினுடைய செய்தி, தேர்தலில் வெற்றியீட்டியவர் நான் தான் என்பதை போல அங்கு இருக்கின்றது. யார் வெல்லப் போகின்றார்கள், யார் தோற்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்ற சூழ்நிலையில் அனுரகுமார திசாநாயக்காவும் ரணிலும் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் தான் இவை என்ற விடயம் வெளியாக இருக்கின்றது. அடுத்து இன்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த ஒரு மிக முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுவது உறுதியாகிவிட்டது என தெரிவித்திருக்கக்கூடியவர், வடக்கு கிழக்கு மாகாண மக்கள் கூட ஜனாதிபதியின் வெற்றிக்காக வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். கெஸ்பேவ நகரில் நேற்று நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் பேரணியில் கலந்து கொண்ட பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பந்துல குணவர்த்தன, இந்த சுசில் பிரேமஜெயந்த போன்றவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் மேலும் தெரிவித்த சுசில் பிரேமஜெயந்த, தாம் ஆட்சிக்கு வந்தால் முதலாவது நாடாளுமன்றத்தை கலைக்கப் போவதாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்து வருகின்றார். ஆனால் நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்காது. நாங்கள் உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்டி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டும், சம்பள அதிகரிப்புகளை வழங்க வேண்டும், மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டும், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். நாடாளுமன்றத்தை கலைப்பது அவசரமான விடயம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் நாங்கள் சொல்லப்பட்ட வாக்குறுதிகளுக்கான தீர்மானங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவான ஒரு செய்தியை அவர் தெரிவித்திருக்கின்றார். அது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தேசிய மக்கள் சக்தி மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். மீண்டும் நாட்டில் இரத்த களரி ஒன்றை ஏற்படுத்துவதற்கு ஜேவிபியின் தேசிய மக்கள் சக்தியும் இணைந்து செயற்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். கட்டுக்குருந்தாவில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம் நேற்று நடைபெற்ற போது சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் உடைய வேட்பாளரை ஆதரித்து செய்யக்கூடிய அந்த பிரச்சார கூட்டத்திலே கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய தயாசிறி ஜெயசேகரா, கடந்த சில தினங்களில் ஜேவிபியுடன் தொடர்புடைய மாணவ குழுவினர் பல்கலைக்கழகம் ஒன்றில் முன்னிலை சோசலிச கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாணவர் சங்கத்தினர் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த பத்தாம் தேதி இரவு முதல் மாணவர்கள் விடுதிகளுக்குள் நுழைந்தும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதை குற்றப்புலனாய்வுத்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதன் காரணமாக அந்த பல்கலைக்கழகம் முற்றாக மூடுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மோதல் நிலைமை ஏனைய பல்கலைக்கழகங்களுக்கும் நீண்டு செல்லும். ஜேவிபியுடன் தொடர்புடைய மாணவர் சங்க தொழிற்சங்கங்கள் தமது கட்சிக்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என மாணவர்களை அச்சுறுத்தி வருகின்றார்கள். இந்நிலை தொடருமாக இருந்தால் இதுவே இறுதி தேர்தலாக இருப்பதற்கும் வாய்ப்புள்ளது. ஏனெனில் தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்கு அதிகாரம் செல்லுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு தேர்தல் நடப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை என தயாசிறி ஜெயசேகரா கூறியிருப்பதுடன் நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு ஐம்பத்தி இரண்டு நாட்கள் தேவைப்படும். மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தியினால் எவ்வாறு அமைச்சரவை ஒன்றை அமைக்க முடியும்? அவர்கள் தற்போது மக்களை அச்சுறுத்தி வாக்கு கேட்கும் ஒரு போக்கை கையில் எடுத்துள்ளார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது அண்மையில் நடைபெறக்கூடிய தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே சுய சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசாவின் அணியினராக இருக்கலாம், ஏனைய அணியினரும் அனுரகுமார திசநாயக்கா மீதும் தேசிய மக்கள் சக்தியின் மீதும் மிக கடுமையான ஒரு விமர்சனங்களை முன்வைத்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனெனில் நேற்றைய தினத்திலும் ரணில் விக்ரமசிங்கா குறிப்பிட்ட செய்தியை நாங்கள் குறிப்பிட்டோம். ஆயுத போராட்டத்தை கைவிட்டதை போல காட்டிக்கொண்டாலும் அவர்கள் மீண்டும் வன்முறை வழிகளிலேயே நாட்டம் கொண்டவர்களாக காணப்படுகின்றார்கள் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டார். அதேபோல் தயாசிறி ஜெயசேகர ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டத்திலே ஜேவிபி ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் இரத்த களரி ஏற்படும், தேர்தல் இனி நடைபெற வாய்ப்பில்லை என்றெல்லாம் கூறுவது தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு மக்கள் மத்தியில் அதிகரித்திருக்கின்றதா அல்லது அவ்வாறு அதிகரித்திருக்கின்றதாக வெளியான கருத்து கணிப்புகள் ஐக்கிய தேசிய கட்சியினரையும் ஐக்கிய மக்கள் சக்தியினரையும் சற்று அச்சப்பட வைத்து அனுரகுமார திசநாயக்கா மீதான கருத்துக்களை தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து தமிழரசு கட்சியின் உடைய தீர்மானம், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தாலும் கூட தமிழரசு கட்சியில் இடம்பெற்ற கூட்டத்தில் பலர் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சஜித்தை ஆதரிப்பதாக குறிப்பிட்டாலும் கூட தமிழரசு கட்சிக்குள்ளேயே இந்த விடயத்தில் ஒரு மிகப்பெரிய வேறுபாடுகள் இருப்பதான செய்திகளையும் நாங்கள் ஆங்காங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பல முக்கியஸ்தர்கள், பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடக சந்திப்புகளிலே நாங்கள் இம்முறை மூன்று வேட்பாளர்களை ஆதரித்தும் எந்த பயனும் கிடையாது, எனவே தமிழர்களினுடைய சுயாட்சி, சுயநிர்ணயம், தமிழர்களுடைய வலிமையை பறைசாற்றுவதற்கு தமிழ் பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய அரியநேத்திரன் அவர்களுக்கு சங்கு சின்னத்திலே எங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும் என்றும் பலர் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் சுமந்திரனும் சுமந்திரன் சார்ந்திருக்கக்கூடிய அணியினரும் தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய அவருக்கு நெருக்கமானவர்களும் தொடர்ச்சியாக சஜித்தை ஆதரிக்க வேண்டும் என்ற வகையில் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்கின்ற விடயத்தில் கூட தமிழரசு கட்சிக்குள் ஒரு ஒத்த தீர்மானம் இல்லை. இவர்கள் தமிழர்களுக்கு இதை செய்ய போகின்றார்கள் என்று மக்கள் சமூக வலைதளங்களில் பரவலாக தமிழரசு கட்சி குறித்த கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து தமிழரசு கட்சியாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியும் இப்போது பல பாகங்களாக பிரிந்திருக்கும் சூழ்நிலையில் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரை ஆதரிக்கப் போகின்றோம் என உறுதியாக முடிவெடுக்க இயலாத நிலையில் தான் தமிழரசு கட்சியினுடைய நிலைமை இருப்பது தமிழ் மக்களுக்கு ஒரு துயரம் மிகுந்த விடயமாகத்தான் இருக்கின்றது. அடுத்து இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாடசாலைகளையும் நவீன வசதிகள் கொண்ட பாடசாலைகளாக மாற்றுவதும் கல்வியை மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு கொண்டு வருவதும் தான் என்னுடைய இலக்காக இருக்கும் என சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருக்கின்றார். களுத்துறையில் நேற்று பெற்ற நாற்பத்தி ஏழாவது மக்கள் வெற்றி பேரணியில் கலந்து கொண்ட சஜித் பிரேமதாசா, ஐக்கிய மக்கள் சக்தி கல்வி, பொருளாதாரம், தொழில்நுட்பம், ஆங்கில மொழி தகவல் தொழில்நுட்பம் அனைத்தையும் மேம்படுத்துவதற்கான திட்டங்களை வரைந்து வைத்திருக்கின்றோம். இளைஞர்களின் தேர்ச்சி மட்டத்தை அதிகரிப்போம். கிராமப்புறங்களில் நகரப்புறங்களில் எவ்வாறு கல்வியில் அனைத்து வசதிகளும் நகர்ப்புற மாணவர்களுக்கு கிடைக்கின்றதோ அதே போன்றதொரு வசதி கடைக்கோடி கிராமத்தில் இருக்கும் மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். அது எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. அதே போல இலங்கையிலிருந்து வரக்கூடிய ஏற்றுமதிகளை ஆடை தொழிற்சாலைகள் எங்களுடைய தந்தையார் ரணசிங்க பிரேமதாச காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதை போல நாங்கள் பல ஆடை தொழிற்சாலைகளை உருவாக்கி பல இளைஞர்கள் ஜோதிகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்போம். வெறுமனே கடன் பெறுவதை மட்டும் நம்பிக்கொண்டிருமாமல் தேசிய பொருளாதார உற்பத்தியை இலங்கையின் வளங்களை கொண்டு ஏற்றுமதியை அதிகரிக்கப்படுத்துவோம். குறிப்பாக விவசாயத்தையும் மீன்பிடி தொழிலையும் மிகப்பெரிய அளவில் நாங்கள் மேம்படுத்துவோம். விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் எரிபொருள் நிவாரணத்தை வழங்குவோம் என்ற செய்தியை சஜித் பிரேமதாசா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த செய்திகள் முக்கியமாக ஜனாதிபதி கட்சி வேட்பாளர்களால் அவர்களுடைய கட்சியினரால் தெரிவிக்கப்பட்ட செய்திகளாக இருக்கின்ற பொழுது சர்வதேச நாணய நிதியமும் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இலங்கை மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வருவதற்கு சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய கடன் உதவி மிகப்பெரிய ஒரு பலமாக இலங்கைக்கு அமைந்திருந்தது. பல கட்டங்களாக அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய கடன் தவணையூடாகத்தான் இலங்கையில் ஓரளவுக்கு சுமூக நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் உடைய இயக்குனர் ஜூலி கோஷாக் அம்மையார் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களில், எதிர்வரும் தேர்தல் நடைபெற்ற பின்னர் தான் இனி இலங்கையில் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் மூன்றாவது கடன் வழங்குவது தொடர்பான மீளாய்வு இடம்பெறும் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய அரசாங்கம் மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் தாங்கள் கலந்துரையாடல்களை முன்னெடுப்போம், அதற்கு நாங்கள் தயாராக இருப்பதாகவும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சர்வதேச நாணய நிதியம் இலங்கை அரசாங்கம் என்ற ரீதியில் அவர்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்ளும். இலங்கை மோசமான நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்தாலும் கூட முழுமையாக பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளவில்லை என ஜூலி கோஷாக் தெரிவித்துள்ளார். கடினமான வெற்றிகளை பாதுகாப்பது இலங்கைக்கு முக்கியமானது என்றும், அடுத்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் அல்லது இதே ஆட்சி தொடர்ந்தாலும் அவர்களுடன் இணைந்து செயலாற்ற சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருக்கின்றது. தேர்தலின் பின்னர் அந்த பேச்சுவார்த்தைகளை நாங்கள் ஆரம்பிப்போம் என்று சர்வதேச நாணய நிதியத்தினுடைய செய்திகளும் வந்திருக்கின்றது. இவை இன்றைய நாளில் தேர்தல் தொடர்பில் வேட்பாளர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள், கட்சியினர், முக்கியஸ்தர்கள் வெளியிட்ட செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் களத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.